என்ன சீத்தக்காவையே காண மாட்டிருக்குது. உள்ளகையில ஏதாவது வேலையா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சீத்தக்கா, சீத்தக்கா. ஆ மலரே, வா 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 மலரே, ஏன் அங்கே நின்னுட்ட, உள்ள வா. என்னக்கா வேலையா இருந்தீங்களா? ஆமா மலரே, உன் பாத்திரம் எல்லாம் கழுவலான்ட்டு எல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். சரி வா உட்காரு மலரே. அக்கா, கடை வீதிக்கு ஏதாவது போயிட்டு வரலாமான்ட்டு தான்க்கா கேட்கறதுக்கு வந்தேன். கடை வீதிக்கா? இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் வேலை செய்யலான்ட்டு எல்லாம் எடுத்து போட்டு வச்சிருக்கிறேனே மலரே. நாளைக்கு ஏதாவது போலாமா நாம? இன்னும் பிள்ளைங்களுக்கு வேற துணியும் எடுக்கல. நாளைக்கு போய் அப்படியே துணியெல்லாம் எடுத்துட்டு அப்படியே ஏதாவது வாங்கணும்னு எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் மலரே. என்னக்கா அப்படி சொல்றீங்களா? துணி எடுக்கிறதுக்கு போனா எங்கக்கா இந்த பிள்ளைங்க துணி கடையிலேயே நேரமாக்கிறாங்க. வேற எதுவுமே நம்மளால வாங்கவே முடிய மாட்டேங்குதுக்கா. அதனாலதான் சரி இன்னைக்கே போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம், அப்புறம் துணி கூட போய் அப்புறம் எடுத்துக்கலாம்னு நினைச்சேன். நீங்க என்ன எல்லாம் ஒண்ணா வாங்கலாம்னு சொல்றீங்களா? ஆ, துணி எடுத்துட்டு நேரம் இருந்தா வாங்கிட்டு வரலாம், இல்லாட்டி அப்புறம் அடுத்த நாள் கூட போலாம் மலரே. இன்னும் 2-3 நாள் இருக்குது இல்ல பொங்கலுக்கு. முதல்ல இவளுகளுக்கு துணி எடுத்து கொடுத்துட்டா கொஞ்சம் ஓர்சல் ஆயிரும் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன வேணுங்கிறது எல்லாம் பார்த்து வாங்கிக்கலாம். அதுதான் மலர் பார்த்தேன். அப்படி சொல்றீங்களா? சரிக்கா, சரி அப்ப அப்படியே பண்ணலாம். எனக்கும் வேற இவர் இன்னும் கொஞ்சம் காசு கொடுக்கல. இன்னும் பிள்ளைங்களுக்கு துணி எடுக்கிறதுக்கெல்லாம் இன்னும் பணம் கொடுக்காம தான் இருக்கிறாரு. அவரும் நாளைக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லி இருக்கிறாரு. சரி நாளைக்கு கொடுத்தாதான் போய் எல்லாம் எடுத்து கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு. இவன் வேற ஒரு வாரமா கேட்டுட்டு இருக்கிறேன் இந்த பூமாரி வேற. ஆமா மலர், எனக்குமே இந்த மாமா இன்னும் பணம் கொடுக்கல. அவரு நேற்று தான் ஏதோ கரும்புலோட அனுப்பி இருக்கிறேன்னு சொன்னாரு. சரி அதுல வர பணத்துக்கு தான் கொண்டு வந்து தரேன், அப்புறம் பிள்ளைங்களுக்கு துணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு மலரு. சரி அது இன்னும் கொடுக்கல, அவர் கொடுத்தாதான் நானே போகணும். சரி அதனாலதான் 2 நாள் கழிச்சே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருந்தேன். சரிக்கா, சரி அப்புறம் போய்க்கலாம். சரி நீங்க வேலை பாருங்க, நான் வேணா போயிட்டு வரேன், அப்புறமா வரேன். இருமலரே, காப்பி போடுறேன், குடிச்சிட்டு போவியாமா? இல்லக்கா பரவாயில்ல விடுங்கக்கா, நான் வீட்லயே போய் போட்டு குடிச்சுக்கிறேன். நீங்க ஏன் சரி போய் வேலை பாருங்க, எல்லாம் எடுத்து போட்டு வச்சிருக்கிறத சொன்னீங்க. நானும் எல்லாம் கழுவணுக்கா, எல்லாம் பொருள் எல்லாம் கிடக்குது. நானே எப்ப கழுவுறதுன்னே தெரியல, எனக்கும் ஒரே மொடையாவே இருக்குது. அட இரு மலரு, எனக்கே தலை வலிக்குது, காப்பி போட்டுட்டு வரேன் இரு, 2 பேரும் குடிச்சிட்டு அப்புறம் போய் வேலை பார்க்கறேன். நமக்கு என்ன இப்ப தீரவா போகுது, அது பொழுதன்னைக்கு இருந்துட்டே தான் இருக்குது, ஏதோ ஒன்று செஞ்சுட்டே தான் இருக்கோன்னு. அது இருக்கட்டும், நான் அப்புறம் கழுவிக்கிறேன். சரி உட்காரு வா, நான் போய் காப்பி போட்டுட்டு வரேன். அடியே சின்ன புள்ள, இதான் இங்க பாரு, இதுக்குள்ள எல்லாம் பொடி பாத்திரமா கிடக்குது சரியா? இதெல்லாம் நல்லா புளி போட்டு தேய்ச்சி நல்லா கழுவி எடுக்கணும்டி. நல்லா அப்புறம் ஈர துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு தான் அதுக்கப்புறம் தான் எல்லாம் எடுத்து வைக்கணும். முதல்ல இந்த பொடி பாத்திரமெல்லாம் நல்லா விளக்கி போடு சரியா? அதுக்கப்புறமா பெரிய பாத்திரமெல்லாம் எடுத்து தரேன், அதெல்லாம் அப்புறம் விளக்குவியாமா. முதல்ல இந்த வேலையை முடி.
ஐயோ, இதுகிட்ட இருந்து எப்படிதான் தப்பிச்சு போறதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆண்டவா, என்னை நல்லா கொண்டு வந்து இந்த கிழவி கிட்ட மாட்டை வச்சுட்டியே. நான் நல்லா சின்ன தட்டு கழுவி வைக்கிறக்கே சோம்பேறித்தனப்படுறவோ, இவ்வளவு பித்தளை பாத்திரத்தை கொண்டு வந்து போட்டுட்டு கழுவு கழுவுன்னு உசுறு எடுக்குதே. ஐயோ, என்னதான் பண்ண போறேன்னு தெரியலையே. பெரிய பாத்திரத்தை கொடுத்தாலாச்சும் ஒன்று தேய்ச்சிட்டு அப்படியே உட்காந்துக்கலாம். இது பொடி பொடியாக கொண்டு வந்து போட்டுட்டு இம்சை எடுக்குதே. இது எப்படிதான் இந்த கிழவி கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகுறதுன்னே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
என்னடி, நான் சொன்னது கேட்டுச்சா இல்லையா? அப்படியே மலை மாடு மாதிரி அப்படியே நின்னுட்டு இருக்கிற பேந்த பேந்த முழிச்சிட்டு.
ஆ சரிங்க அத்தை, கழுவி வைக்கிறேங்க அத்தை. இல்லை, இது எல்லாம் எப்படி கழுவலாம், சோப்பு போட்டு கழுவலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்த அத்தை.
அடியே, முதல்ல நல்லா புளி போட்டு நல்லா கரைச்சி நல்லா எல்லாம் தேய்ச்சி விடு. நல்லா அமுக்கி அமுக்கி நல்லா தேய்க்கணும், சரியா? அப்பதான் அந்த கருப்பெல்லாம் போகும். அதுக்கப்புறம் தான் நல்லா சாம்பலும் சோப்பும் சேர்த்து வச்சு நல்லா தேய்ச்சி கழுவுனா நல்லா பளிச்சுன்னு புது பாத்திரம் மாதிரி ஆயிருடி, சரியா? அந்த மாதிரி கழுவு. அடி ரங்கநாயகி, அடியே, அடி ரங்கா. சின்ன புள்ள யாரை கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். சுப்பம்மாவாட்ட தெரியுது. சரி, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு பேசிட்டு வரேன். சரி, நீ இதெல்லாம் வேலைக்கு போடு, சரியா? அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு அங்க கும்பாவெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன், அதை எடுத்து வேலைக்கு வைடி.
ஆ சரிங்க அத்தை.
ஆ இரு சுப்பம்மா, வரேன். ஆ சரி வாடி ரங்கா, நாங்க வேப்ப மரத்துக்கடி உட்காந்துருக்கிறேன், அங்க வா. ஆ சரி நட சுப்பம்மா, வரேன். ஆ சரி சரி.
சரி, நாம் இந்த கடலையாச்சும் சாப்பிடலாம், ரொம்ப பசிக்குது. வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம்.
சின்ன புள்ள, அடி சின்ன புள்ள, என்னடி எல்லாம் கழுவிட்டியா?
ஆ கழுவிட்டு தான் அத்தை இருந்தேன். அதான் நீங்கள் ஏதோ கழுவு சொன்னீங்களா, அதை எடுத்து கழுவிட்டு இருந்தேன். அந்த குட்டி குட்டி பாத்திரம்லாம் இருக்குது, இன்னும் அதை மட்டும் தான் கழுவுனத்த. சரி, அதுக்குள்ள எனக்கு எதாவது சாப்பிடணும்னு தோணுச்சா, பசிச்சுதா பார்த்தேன். கடலக்காய் வேக வச்சுருந்தீங்களாட்டிருக்குது, அதுதான் ரெண்டு எடுத்துட்டு வந்து உட்காந்தத்த.
அடியே சின்ன புள்ள, எந்த பாத்திரத்தடி கழுவி வச்சிருக்கிற? இதெல்லாம் நான் ஏற்கனவே விளக்கி வச்சதுதாண்டி, அதை கொண்டு வந்து இங்க வச்சிருக்கிற கழுவி.
விளக்கி வச்சிருந்தீங்களா? நீங்கள் அங்கே அடுக்கி வச்சிருந்த பாத்திரத்தில் இதுவும் தான் அத்தை இருந்தது, அதனால தான் இதை கொண்டு வந்தேன்.
அடி கூறு கட்டவளே, நான் என்னடி சொன்னேன்?
நீங்கள் என்னமோ போகிறப்ப சொல்லிட்டு போனீங்க, நான் இதுவாக தான் இருக்கும்னு நினச்சி எடுத்து கழுவுனேன். ஏன் அத்தை?
அடி கூறு கட்டவளே, நான் கழுவி வச்சதையே எடுத்து கழுவி இருக்கிறியே, உனக்கு பார்த்தா தெரியாதாடி எது கழுவுனது கழுவாததுன்னு? அது கூட தெரியாம தான் நீ வேலை செய்யறியாடி? நான் அந்த கும்பா திருகாணி செம்பெல்லாம் எடுத்து கழுவுடின்னு சொன்னா இவ கழுவுனதையவே எடுத்து கழுவி வச்சுட்டு இருக்கிறா. இவளையெல்லாம் வச்சுட்டு என்னால மாரடிக்கவே முடியல. எந்திரிச்சு வாடி, முதல்ல தின்னது போது வச்சுட்டு வாடி.
அடே சின்ன புள்ள, பார், இங்க தான் எல்லாம் வெளிய எடுத்து தான் வச்சிருக்கிற. போய் அதையாச்சும் ஒழுங்கா கழுவு. நான் கழுவி வச்சதையே கழுவி இருக்கிறா பாரு. உங்களுக்கு அது கூட ஒன்றும் தெரியல. போடி, இப்பவாச்சும் பார்த்தே கரெக்டா எல்லாம் கழுவி வை. ஐயோ, இவ கூட ஓரியாடி ஓரியாடி எனக்கு தலைவலி வந்ததுதான் மிச்சம். அடியே, நான் போய் சத்த நேரம் படுக்கிறேன். இதெல்லாம் கழுவிட்டு வந்து எழுப்பு, சரியா? அப்படியே விட்டுட்டு ஓடிடாதடி எங்கேயாச்சும்.
ஆ சரிங்க அத்தை. என்ன இந்த கிளவி உள்ள போய் தூங்குறேன்னு சொல்லிட்டு எங்கே இந்த பக்கம் போகுது? அத்தை அத்தை.
ஏண்டி, என்னாச்சு?
என்ன உள்ள போய் படுக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கே இந்த பக்கம் போறீங்க?
நான் உள்ள போய் படுக்கலடி, இதை இங்கே காத்தார கைத்து கட்டையிலே போட்டு படுக்கிறேன்.
அப்படியா அத்தை? சரிங்க, போய் இங்கே படுங்க போங்க. சரி, நம்ம கல்லை அங்கே மிச்சம் வச்சுட்டோம், அதை சாப்பிட்டுட்டு வந்துட்டு கழுவலாம். அதான் கிளவி தூங்க போயிடுச்சு.
சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள.
என்ன இவ வேற வந்திருக்கிறாளாட்டிருக்குது. ஆ வாடி நீலா.
என்ன சின்ன புள்ள, காலையில இருந்து ஆளையவே காணோம், வரவே இல்லையாட்டிருக்குது வெளியவே.
ஆமாடி நீலா, எங்கள் அத்தை வீட்டுக்குள்ளேயே வச்சு என்னை அப்படி வேலை வாங்கிட்டே இருக்கிறாங்கடி. மாற்றி மாற்றி ஏதோ ஒரு வேலை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நானே எப்படிடா வெளியே போகிறதுன்னு தெரியாமல் ஏதோ ஒன்று செஞ்சுட்டே இருக்கிறேன்.
ஆமாடி, அங்க உட்காந்து உங்க அத்தை இன்னும் ரெண்டு கிழவிங்கெல்லாம் நியாயம் பேசிட்டு இருந்தாங்க. சரி, அவங்க முன்னாடி அப்படியே வந்தா ஏதாச்சும் கேட்பாங்கன்னு சொல்லி நான் இந்த பக்கம் வெளியில வந்தேன். ஏ, நம்ம ஊருக்குள்ள ஏதோ புடவைங்கெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்கடி, ஏதோ வியாபாரம் பண்றதுக்கு. அங்க பொம்பளைங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வாடி நீயும் நம்மளும் போய் பார்க்கலாம். சரி, ஒருத்தரி காணோம், சீத்தக்காவை காணும், மலரக்காவையும் காணுமா. சரி, நீயாச்சும் வருவியான்ட்டு உன்னை பார்க்கறதுக்கு வந்த, வாடி போலாம்.
புடவையா? அது உடனே நம்ம கடையிலே போய் வாங்கிக்கலாம். இப்போ வேற நான் இப்படியே விட்டுட்டு வந்து எங்கள் அத்தை வேற பேசுவாங்கடி.
அடி வாடி, எப்ப வேணாலும் வந்து கழுவிக்கலாம். அவன் போயிட போறான்டி. உங்க அத்தைக்கு ஒரு புடவை சேர்த்து எடுத்து கொடுத்தா அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. வாடி சின்ன புள்ள, நல்லா இருந்துச்சுன்னா எடுக்கலாம், இல்லாட்டி வந்துடலாம் வா.
இவ வேற விடமாட்டாளாட்டிருக்குது. சரி வாடி. எங்கடி ஏதோ புடவைக்காரன் நிற்கிறான்னு சொன்னா எங்கேயுமே காணோம். எங்கடி பார்த்த நீ?
ஏ, இங்க தாண்டி சின்ன புள்ள நின்றுட்டு இருந்தாங்க, எல்லாம் இங்கே தான் எடுத்துட்டு இருந்தாங்க. நான் இங்க பார்த்துட்டு தான் உன்னை கூப்பிடலான்ட்டு வந்தேன். எங்கடி காணோம், போயிட்டானோ ஒரு வேளை?
அவன் போயிருக்க மாட்டாங்க. நம்ம ஊர் பொம்பளைங்க அதுக்குள்ளே விட்டுருவாங்களே என்ன? ஏதாச்சும் பக்கத்து வீதியில தான் நிற்பான். சரி வா போய் பார்க்கலாம் அது வரைக்கும்.
ஆ சரி சின்ன புள்ள வா.
சரி வாடி நிலா, வந்தது வந்துட்டோம். அந்த மெயின் ரோடு வரைக்கும் போயிட்டு வந்துடலாம் வா. ஒரு வேளை அங்கே இருந்தாலும் இருப்பாங்க. சரி உன் ஆசையை ஏன் கெடுக்கணும். அங்கே ஒரு வேளை இருந்தாங்கன்னா பார்த்துட்டு வந்துடலாம் வா.
ஆ சரிடி சின்ன புள்ள.
என்னடி இது வரைக்கும் வந்துட்டோம். போடி, புடவைக்காரன் இல்லை ஒருத்தன் இல்லை, எல்லாம் போயிட்டாங்களாட்டிருக்குது. வா, சரி விடு, நம்ம போய் கடையிலே வாங்கிக்கலாம்.
ஆமா சின்ன புள்ள, போ, இவ்வளவு தூரம் வந்ததே வீணா போச்சு. சரி வா போலாம்.
அடியே நிலா, அங்கே நிற்கிறது யாருன்னு தெரியுதா உனக்கு?
யாரடி சொல்ற? யார் நிக்கிற அப்படி?
அதாண்டி நிலா, உன் புருஷன் கூட ஏதோ ஆஃபீஸில் வேலை பார்க்குறாளா, அவன் தான் நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அவளாட்டதான் தெரியுது. நான் ஆளே ஒரு டைப் பண்ணிக்கிறாளே.
அட ஆமா, என்ன சின்ன புள்ள இவ இங்க நின்னுட்டு இருக்கிறா? இன்னைக்கு வித்தியாசமா தெரியுறா. இவ அந்த அரை டவுசரை தான் எப்ப பார்த்தாலும் போட்டுட்டு சுத்துவா. இன்னைக்கு என்னமோ பொம்மை மாதிரி நிக்கிறா வந்து.
ஆமாண்டி நிலா, சரி நம்ம வேணா போய் பேசலாமாடி?
வேண்டாம் விடுடி சின்ன புள்ள, அவகிட்ட எல்லாம் எதுக்கு பேசிட்டு? எனக்கு அவளை பார்த்தாலே கோவம் தான் வருதுடி.
ஏ வாடி, கூட யாருமே இல்லை, தனியாக தாண்டி நின்றுட்டு இருக்கிறா. சும்மா என்னன்னு விசாரிக்கலாம் வா.
ஏ போடி, நான்லாம் ஒன்றும் வரல. நினத்த போய் அவளை விசாரிக்கிறது, பேசாம வா நம்ம வீட்டுக்கு போலாம். அவளும் அவ மண்டையும் அவ கண்ணாடி பாரு கண்ணாடி. ஏ வாடி சின்ன புள்ள.
ஏ இருடி, சும்மா ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டுட்டு வர்ற. நீ வேணா வர வேண்டாம், இங்கே நில்லு, நான் போய் மட்டும் பேசிட்டு வரேன். ஹாய்.
ஆ ஹாய், என்ன வேணும்?
என்ன மேடம், என்ன தெரியலையா? நான் தான் சின்ன புள்ள, மறந்துட்டீங்களா? எங்கள் ஊருக்குள்ள அடிக்கடி வருவீங்களே, உங்களுக்கு தெரியலையா? என்ன இங்கே நின்றுட்டு இருக்கீங்க தனியா? இப்பெல்லாம் பஸ்ஸு கூட இங்கே வராதே.
ஆ சின்ன புள்ள, ஆமா ஆமா, இப்பதான் ஞாபகம் வருது. ஆ என் ஃப்ரெண்டுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்டுக்காகவா?
ஆமா ஆமா, என் ஃப்ரெண்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்கு தான் நின்றுட்டு இருக்கேன்.
அப்படிங்களா மேடம், சரி சரி சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ ஓகே ஓகே, போயிட்டு வாங்க. என்னடி சொன்னா? வா, என்னத்த போய் பேசிட்டு இருந்த அவகிட்ட?
ஏ யாரோ ஃப்ரெண்டு வராங்களாமாடி, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாளாமா. சரி வா நிலா, நம்ம போகலாம்.
ஆ சரி வாடி.
ஏண்டி நிலா, எனக்கு ஒரு சந்தேகம்டி. அவ ஃப்ரெண்டு வருவா ஃப்ரெண்டு வருவான்னு சொல்லிட்டு இருந்தாடி. ஒருவேளை அது உன்ற புருஷனா இருக்குமோ என்னமோ, எனக்கு சந்தேகமா இருக்குதுடி நிலா. எதுக்கு நீ உன்ற புருஷன் எங்கன்னு பார்த்துக்கடி, எங்க இருக்கிறாரு தெரியுமா உனக்கு?
அவர் ஆபீஸ்க்கு தாண்டி போயிருக்கிறாரு.
ஆபீஸ்க்கு தான் போயிருக்கிறாருன்னு உனக்கு நல்லா தெரியுமா நிலா?
காலையில கிளம்பி எப்பவும் போல ஆபீஸ்க்கு தாண்டி போனாங்க. அப்புறம் அவங்க எங்க போறாங்க வராங்க, நம்ம என்ன கூடயே சுத்திட்டு இருக்க முடியுமா என்ன? வேலைக்கு போறேன்ட்டு தான் போனாங்க, அங்கதான் இருப்பாங்க.
என்னடி நிலா, அங்கே மலரக்காவும் சீத்தக்காவும் நின்றுக்கிறாங்களாட்டு இருக்குது.
ஆமாண்டி, சரி வா என்னன்னு போய் கேட்கலாம்.
என்ன மலரக்கா, ரெண்டு பேர் இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க?
ஆ, வாடி சின்ன புள்ள, எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரு?
அது ஏங்க கேட்குறீங்க? நான் பாட்டுக்கு வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா இந்த நிலா வந்து ஏதோ புடவைக்காரங்க வந்திருக்கிறாங்க, வா சின்ன புள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா. சரி, நானும் அப்படியே வந்தேன். வந்து பார்த்தா மெயின் ரோடு வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்தா ஒருத்தரையும் காணோம். சரி, அதான் இப்போ திரும்பி வந்துட்டக்கா.
ஆமாடி, எனக்கு சத்தம் கேட்டுச்சு. அவங்க போய் ரொம்ப நேரம் ஆச்சுடி, நானும் பார்த்தேன். அவங்க சுத்திட்டு தான் இருந்தாங்க, பொம்பளைங்களாம் எடுத்துட்டு தான் இருந்தாங்க. நான் போய் பார்க்கலாம்னா கிட்ட போய், சரி நம்ம தான் நாளைக்கு அப்புறமா கடையிலேயே போறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் இது நீ பார்க்காட்டி என்ன நான் விட்டுட்டேன். அப்புறம் போயிட்டாங்களாட்டு இருக்குது. ஆமாக்கா, நானும் பார்த்தேனா. சரி, நிறைய பொம்பளைங்களை எடுத்துட்டு இருந்தாங்க. சரி, உங்களை தான் பார்த்தேன், ஒருத்தரி காணோம். சரி, அப்படியே சரி சின்ன புள்ள இருந்தாலாச்சும் கூட்டிட்டு வரலாம்னு நினைச்சிட்டு அவளை கூட்டிட்டு வரக்குள்ள போயிட்டாங்களாட்டு இருக்குது. சரி, போயிட்டு போறாங்க வாங்க, நம்ம அப்புறமா கடையில போய் பார்த்து எடுத்துக்கலாம். என்ன இப்போ? வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.